எத்துணை பெற்றோர்களுடைய வேதனை என்று பெண் குழந்தைகளை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது சொத்தில் ஒரு பெரும் பகுதியை பெண் பிள்ளைக்கு கொடுத்தால் தான் ஒரு மகன் திருமணம் செய்வதற்கு தயாராகிறான் சில ஊர்களில் யார் சம்பாதித்த சொத்து அது அந்த பெண் சம்பாதித்த சொத்தா உரிமை உரிமையாக கேட்பதற்கு அடுத்தவரின் சொத்தில் ஒரு சூடையாட விரும்பக்கூடிய ஒரு ஆண்மகன் இந்த சமூகத்தில் வாழ்கிறான் என்றால்

கொள்கையை மாற்ற விரும்புகிறோம் குணத்தை மாற்ற விரும்புகிறோம் ஆனால் கலாச்சாரம் என்று வரும்பொழுது பலர் தடுமாறுகிறோம் பலர் தோற்றுவிடுகிறோம் அந்த விஷயத்தில் அதுதான்